பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. சென்னையில் இன்று லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கின்றது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் கோவை, நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, தற்பொழுது வரை எந்தெந்த பகுதிகளில் எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கின்றது, அடுத்ததாக எச்சரிக்கையும் விடுத்திருக்கின்றதே வானிலை ஆய்வு மையம், அது குறித்தும் விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
இந்த தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தமிழகத்தை பொறுத்தவரை. அது தாண்டி கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலும் கூட மழைப்பொழிவு தொடர்ந்து வரக்கூடிய நிலையில தமிழகத்தில் புது புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு இருக்குது. குறிப்பா பெரம்பலூர், தேனி, சேலம், நீலகிரி, திருப்பூர், மதுரை உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் பத்து சென்டிமீட்டர் முதல் ஒரு சென்டிமீட்டர் வரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவக்கூடிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் கூட இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், கோயம்புத்தூர் மலை மாவட்ட பகுதிகள், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இன்றைய தினம் இருப்பதாகவும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தி இருக்கிறது. அதே போல நாளைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் எல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பூர், தேனி, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் கூட தொடரக்கூடிய நிலையில் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை தமிழக பகுதிகளுக்கு இருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கு பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள், குமரி கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், அரபிக்கடல் பகுதிகள் உள்ளிட்ட மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் என இந்த பகுதிகளுக்கெல்லாம் சூறாவளி காற்றுக்கான எச்சரிக்கை இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நிலையில் வரக்கூடிய நேரத்தை பொறுத்தவரை அடுத்த மூன்று மணி நேரத்திற்கான எச்சரிக்கையும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தொடர்ந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எச்சரிக்கையை பொறுத்தவரை மிதமான இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.